بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. QuranKalvi இணையதளத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படுகிறது. இஸ்லாமியர்கள் அரசியலில் முஸ்லிம் அல்லாதவர்களோடு கைகோர்த்து களம் இறங்கியிருக்கிறார்கள். இவ்வாறு முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவர்களோடு சேர்ந்து ஒரு அணியில் திரளலாமா? காஃபிர்களை உற்ற நண்பர்களாக ஆக்க வேண்டாம் என்று திருமறை குர்ஆன் கூறும்போது இவ்வாறு நாம் செய்யலாமா என்று சகோதரர்கள் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அதாவது காஃபிர்களை உற்ற நண்பர்களாக ஆக்கக்கூடாது என்பது மட்டும்தான் பல பேருக்கு தெரிகிறது. அது எந்த காஃபிர்? பொதுவாக அல்லாவை மறுத்த எந்த காஃபிரோட நம்ம பழகக்கூடாதா? எந்த காஃபிரோட நம்ம சேரக்கூடாதா? அதுவா அந்த வசனங்களுடைய அர்த்தம். அதை நாம் முதலில் வழங்க வேண்டும். காஃபிர்களோடு சேரக்கூடாது, காஃபிர்களோடு உற்ற நண்பர்களாக அவர்களை அமைத்துக் கொள்ளக்கூடாது, அவர்களோடு அன்பு பாராட்டக்கூடாது என்றெல்லாம் திருமறை குர்ஆன்ல பல வசனங்கள் வருகிறது. அது பொதுவாக அல்லாவை மறுத்த எல்லா காஃபிர்களுக்கும் சொல்லப்பட்ட சட்டம் அல்ல. அது எந்த காஃபிர்கள் நம்மை அழிக்க வேண்டும், முஸ்லிம்களை ஒழிக்க வேண்டும், இஸ்லாத்தை ஒழிக்க வேண்டும் என்று அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் எதிராக முஸ்லிம் இனத்தை அழிக்க வேண்டும் என்ற குரோத சிந்தனையில் அலையக்கூடிய காஃபிர்களோடு நாம் நெருங்கக்கூடாது, அவர்களோடு அன்பு பாராட்டக்கூடாது, அத்தகையவர்களை நாம் உற்ற நண்பர்களாக ஆக்கக்கூடாது என்று தான் நமக்கு திருமறை குர்ஆன் சொல்கிறது. திருமறை குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, லா தத்தஹிது பித்தானத்தம் மின் தூனிக்கும், உங்களை தவிர்த்து மற்றவர்களை நீங்கள் நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள், உற்ற நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். அவர்கள் யாரு, எப்படிப்பட்டவங்க? லா யஅலூனக்கும் ஹபாலா, உங்களுக்கு தீங்கிழைக்க, உங்களுக்கு மோசடி செய்ய, உங்களுக்கு அநியாயம் செய்ய அவர்கள் குறைவு வைக்க மாட்டார்கள். வத்துமா அனித்தும், நீங்கள் சிரமப்படுவதை விரும்புவார்கள். கது பதத்தில் பக்தாஉ மின் அஃப்வாஹிஹிம், அவருடைய வாயிலிருந்தே அந்த குரோதம், பகைமை உணர்வு வெளிப்படுகிறது. ஒமா தொஹ்ஃபி சுதூருஹும் அக்பர், அவருடைய உள்ளங்கள் மறைத்து வைத்திருப்பது இதைவிட பயங்கரமானது. இவ்வளவும் விஷயங்களையும் அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப இதெல்லாம் யாரு? நம்மை அழிக்க வேண்டும், நம்ம நல்லா இருக்கிறத அவங்க விரும்ப மாட்டாங்க, வெறுப்பாங்க. அவங்க வாய்கள்ல இருந்து அந்த குரோத உணர்வு, நம்ம அழிக்கணுங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் வெளிப்படும். அவங்க உள்ளங்கள்ல இதை விட பயங்கரமாக மறைத்து வைத்திருப்பார்கள். நமக்கு தீங்கிழைக்க அவர்கள் பயப்பட மாட்டாங்க என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த மாதிரியான காஃபிர்கள் இருந்தாங்கன்னா அவங்களோட நம்ம என்ன செய்யக்கூடாது, சேரக்கூடாது. அது மாதிரி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல இன்னொரு இடத்துல சொல்லுகிறான், ஹா அன்தும் உலாயி துஹிப்பூனஹும் வலா யுஹிப்பூனக்கும், நீங்க அவங்கள விரும்புறீங்க, அவங்க உங்களை விரும்புறது கிடையாது. இதா ஹலவு அல்லு அலைக்குமுல் அனாமில மினல் கைல், உங்களை விட்டு அவங்க போயிட்டாங்கன்னா உங்க மேல உள்ள கோபத்தால விரலை கடித்துக் கொள்கிறார்கள். அப்ப அந்த அளவுக்கு குரோத உணர்வோடு உள்ள அந்த காஃபிர்களை நீங்க விரும்பக்கூடாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இன்னும் தெளிவாக திருமறை குர்ஆன்ல ஒரு வசனத்தில் 60வது அத்தியாயம் 8வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், எந்த காஃபிரோடு சேரலாம், எந்த காஃபிரோட நட்பு வைக்கலாம், எந்த காஃபிரோட நட்பு வைக்க கூடாது. இதை தெல்ல தெளிவாக இரண்டையும் வேறுபடுத்தி அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகிறான். லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீனி வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும் அன் தபர்ருஹும் வ துக்ஸிது இலைஹிம். உங்களோடு மார்க்கத்திலே சண்டைக்கு வராமல் ஊரை விட்டு உங்களை விரட்ட வேண்டும் என்று நினைக்காமல் இருக்கக்கூடிய முஸ்லிம் அல்லாதவர்களோடு நீங்கள் நன்மை செய்வதை, அவர்களோடு ஒட்டி உறவாடுவதை அல்லாஹ் தடை செய்யவில்லை. இன்னல்லாஹ் யுஹிப்புல் முக்ஸித்தீன். இந்த மாதிரியான மக்களோட பழகிறது வந்து நேர்மையான செயல். அல்லாஹ் நேர்மையான செயல் செய்யக்கூடியவர்களை விரும்புகிறான். இதை அல்லாஹ் அனுமதிக்கிறான். நம்மளோட சண்டைக்கு வராம நம்மளை ஊரை விட்டு வரட்டும்னு நினைக்காத அந்த மாதிரியான காஃபிர்களாக இருந்தால் அவர்களோடு நம்ம பழகலாம் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் அனுமதிக்கிறான். அல்லாஹ் யாரை தடுக்கிறான்? இன்னமா என்னஹாக்குமுல்லாஹு அனில்லதீன காத்தலூக்கும் ஃபித்தீனி வஹ்ரஜூக்கும் மின் தியாரிக்கும். மார்க்கத்திலே உங்களோடு சண்டையிட்டு ஊரை விட்டு உங்களை விரட்டினார்களே, வதாஹுர் அலா இஹ்ராஜிக்கும், இன்னும் ஊரை விட்டு உங்களை விரட்டுவதற்கு உதவி செய்தார்களே, அந்த மாதிரியான காஃபிர்களோடு தவல்லவுஹும், அவர்களை உற்ற நண்பர்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்வதைத்தான் அல்லாஹ் தடை செய்திருக்கிறான். வமை யத்தவல்லஹும் ஃபவுலாயிக ஹுமுத் தாலிமூன். இத்தகையவர்களை யார் நண்பர்களாக ஆக்கிக் கொள்கிறார்களோ இவர்கள் அநியாயக்காரர்கள். எனவே நம்ம காஃபிர்கள் பார்த்தா காஃபிர் ஆயிட்டாங்க, அதனால அவங்க பழகக்கூடாது என்ற சிந்தனை நமக்கு வரக்கூடாது. எத்தனையோ பேர் இஸ்லாத்துக்கு எதிர் இல்லாம நம்மளை அழிக்கணும்னு நினைக்காம ஏதோ அவங்க உலக ரீதியில வந்து சில நன்மைகளை எதிர்பார்த்து உலக ஆதாயங்களை கவனத்தில் வச்சு நடந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களோட நம்ம பழகுறது, அவங்களோட நம்ம சேர்றது இந்த வசனங்களுக்கெல்லாம் முரணா வராது. அதே நேரத்தில் இன்னைக்கு பார்க்குறோம் RSS காரர்கள், BJP காரர்கள், இவர்கள் காஃபிர்களாகத்தான் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க எப்படி மற்ற காஃபிர்கள் மாதிரியா? கிடையாது. இவங்க தான் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டவர்கள். ஏன்னா நம்மளை அழிக்கணும் கொல்லணுங்கிறதையே கொள்கையாக கொண்டு இந்தியாவிலிருந்து முஸ்லீம்களை ஒழிக்கணுங்கிறதையே கொள்கையாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள். அப்போ இந்த மாதிரியான காஃபிர்களோடு யாராவது உலக ஆதாயத்துக்காக போய் சேர்வார்களே ஆனால் அப்போ அது இந்த வசனங்களுக்கு எதிராக போகும். அது குர்ஆன் வசனத்தை மீறியதாக அமையும்.